எங்கங்க ஸ்டாப்பிங் நிக்குதோ அங்கங்கெல்லாம் ஒண்ணு போச்சு ஒண்ணு போச்சு ஒண்ணு போச்சு. தேவடியா பையன் வீட்டுல படுக்க வேண்டியதானே, எதுக்கு ஆட்டாட வரணும்?
ஏன்டா டேய், அவர் வயசுன்னா ஒரு அனுபவம்னா.
டேய், யார் யாரு எம்மா நேரம் நின்னு வந்து வேக்காடா இல்ல வண்டியில அந்த கம்யூனிட்டி ஏற்றி போறாங்க போறாங்க அண்ணாமலா. எம்மா காஞ்சியா இருக்கியா? ஒரு ஏர் குளிர்ல உள்ள வைக்கிறதுல பூய்க்கமாக்குதியா? அங்கே பூய்க்கமாகற, இங்க வந்தாலும் பூய்க்கமாக்குது. ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? பண்டாசூர் யார் தெரியுமா?
யார் அவன்?
பார்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
அது யார் தெரியுமா?
யார் அவன்?
காவல்கார கம்யூனிட்டி.
காவல்கார பையன்.
என் காலை பிடிப்பான், என் கையை பிடிப்பான், என் புஜத்தை பிடிப்பான்.
பலே பலே. புஜத்தை பிடிப்பான்.
டீ வாங்கினா வாங்கிட்டு வருவான், பீடி வாங்கினா வாங்கிட்டு வருவான், கொல்லி வாங்கினா வாங்கிட்டு வருவான்.
வாழ்ந்து வருவான், வாழ்ந்து வருவான். ஆமா, ஓடுறானா ஓடுவான், உட்காருவான்.
ஏன் உக்காந்தா உக்காருவான், உக்காந்து கை விடுறானா கை விடுவான்.
கண்டிப்பா. ஆக மொத்தத்துல ஒரு வேலை.
காவலக்கார கமலை ஆட்டு
இப்படி வாப்பா, சுத்தி பார்,
சுத்தி பாரா, சுத்தி பார்த்துட்டேன்.
சுத்தி பார், சுத்தி பாரா,
ஓ அதோ வந்து ஆச்சுங்க சாமி, இந்தாங்க சுத்தி பார்க்க சொன்னேன், பார்த்துக்க. என்ன ஆ
சுற்றி பாருங்க. சுத்தி அதை பாக்குற மாதிரியா?
வேற என்ன பண்ணுது?
சுத்தி பார்.
சுத்தி பாரா, சுத்தி பார்த்துட்டேன்.
டேய், நன்கு சுற்றி பாருடா.
சுத்தி பார்க்கணும், அதை பார்த்துட்டு வந்து. சாமி, உங்க பேர் என்ன? பேர்
என் பேரு தெரியாம என் கூட வந்துருக்கு தெரியும்.
ஏங்க எனக்கு தெரியாதுங்க.
பண்டாசுரன்.
சூப்பர், நான் பார்த்துக்கிறேன். ஒரு மாண்டி ஒரு மாண்டி மசி மாட்டா இப்ப பாரு. பூங்கிலட்சியா பூங்கிலட்சியா சாமியா
இப்படி வா. இல்ல பச்சரிசி.
அது என்ன காக்க?
ஏய், தெளிவாக, வேகமாக, விவேகமாக கூறிவிட்டார்.
அதுக்கு யார் தெரியுமா?
யாரப்பா?
வேண்டகாசுரன்.
இல்லப்பா, சுண்டகாசுரன், பண்டாசுரன்.
என்னடா பேர் வச்சுக்கிறான் உங்களுக்கு? பண்டாசுரன் யார் தெரியுமா?
யார் அவன்?
பார்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
அது யார் தெரியுமா?
யார் அவன்?
காவல்கார கம்யூனிட்டி.
காவல்கார பையன்.
என் காலை பிடிப்பான், என் கையை பிடிப்பான், என் புஜத்தை பிடிப்பான்.
பலே பலே. புஜத்தை பிடிப்பான்.
டீ வாங்கினா வாங்கிட்டு வருவான், பீடி வாங்கினா வாங்கிட்டு வருவான், கொல்லி வாங்கினா வாங்கிட்டு வருவான்.
வாழ்ந்து வருவான், வாழ்ந்து வருவான். ஆமா, ஓடுறானா ஓடுவான், உட்காருவான்.
ஏன் உக்காந்தா உக்காருவான், உக்காந்து கை விடுறானா கை விடுவான்.
கண்டிப்பா.
காவலக்கார கமலை ஆட்டு
ஆக மொத்தத்துல ஒரு வேலைக்கார பையன்.
இப்படி வாப்பா, இப்படி வா.
வேலைக்கார பையன்.
டீ வாங்கினார் சொல்ல வாங்கிட்டு வருவேன், சிகரெட் வாங்கினார் சொல்ல வாங்கிட்டு வருவேன், புளிப்பு வாங்கினார் சொல்ல அதே வாங்கிட்டு வருவேன்.
எஸ் எஸ், நோ அர்ச்சன். யா
ஏண்டா ஓடு நான் ஓடுவேன், ஓடியா நான் ஓடியாருவேன். அதை விட கை விடுறான்.
பேச்சுக்கு வந்துச்சுங்க. ஆணத்தோட ஏய், பண்டாசுரன் வந்திருக்கிறார்.
எதற்காக வந்திருக்கிறார்?
மயிர புடம் வந்திருக்கிறார்.
அந்த வேலையை செய்யுங்கள் போங்கள்.
யாரும் முடி கிடைக்கவில்லை. அதனால் நான் திருப்பதி போனால் இருக்கிறேன். முடி போடுங்கிறதுக்கு போய் வர சொல்றாங்க.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
போலாம்.
என்னுடைய படைப்பிலே கலக்க வராமல் வந்திருக்கும் அவை யாராடி?
ஆமாம்,
நான் யார் தெரியுமா? பண்டாசூரன்.
பண்டாசுரன வந்த விவரம் காரணம் என்ன?
ஆமா, இங்க வர காரணம் என் மனதில் ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சந்தேகம்.
அந்த சந்தேகத்திற்கு தீர்வு கிடைக்கும் என்பதற்காக வந்திருக்கிறேன்.
சந்தேகம் வரக்கூடாது. வந்துட்டாக அது மனசை அரிக்கும். அந்த சந்தேகம் தீர்ற வரலையும் ஒரு இடத்துல இருக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால பெரியவங்களை பார்த்து கேட்கலான்னு வந்திருக்கிறப்பா, உன்னுடைய சந்தேகத்தை தெளிவாக என்னிடம் சொன்னால்.
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தியா அல்லது கங்கையா? இதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
சந்தேகமா?
ஆமா.
First thing you tell me.
உன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்க அனைவருக்கும் கல்வி செல்வத்தை தரக்கூடிய என்னுடைய மனைவி கலைவாணியே எடுத்துரைப்பார்.
ஏய், நல்லா உடம்பு காப்பாத்திக்கிறான்டா. தெரியுந்தியா?
என்ன பண்ற சொல்றா? என்ன சந்தேகம் உனக்கு?
பூயிலட்சி பூயிலட்சி தான் எந்த வச்சுக்கிற போரு.
யாரு
ஐயோ, உருவம் பார்த்து எப்படி இருக்கு அந்த முதல்ல அதை எழுதி வச்சுக்கிறான் கடவுள். வாய்ப்போ.
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தியா அல்லது கங்கையா?
Yes, you tell me.
என்னது?
சக்தியா கங்கையா?
ஏய், என்னடா கை அடிச்சு நக்கி.
பொருள் கூட கூடாது. எங்க ஐயா மூஞ்ச பாக்குற மத்த தூக்கி போட்டு நக்கிட்டு நான்.
ஏய் நறுக்கே.
S Y super.
என்ன சந்தேகம் உனக்கு?
இந்த உலகத்தில் உயர்ந்தவர் சக்தியா அல்லது கங்கையா?
கங்கையா
கங்கை தான் உயர்ந்தவள்.
கங்கைதான் உயர்ந்தவளா?
ஆமா.
அது
போடே.
கிடக்கு அடக்கடி கிடக்கு.
வெளியே முட்டா அதே மாதிரி.
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இங்கு நீங்கள் செய்வது.
விடாதா விடாதா. போடு போடு போடு.
உள்ளம் குளிர அவரை நினைத்தேன், பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே. மண்ணீதினிலே மயங்கி நின்றேனே.
நூலிகள்.
பெண்ணாளின் துயர் போக்குவார் இல்லையே. அநியாயம் இங்கே நீங்கள் செய்வது.
ஏய் வா. நல்லா உங்க உடம்பு காப்பாத்துறாங்க ரெண்டு பேரும். அங்க நான் பொட்டிக்காரன் நிக்கிறான். அப்படி போ போ. மொத்த வாங்க என்ன சும்மாவா?
அட பாவி, என்னடா ஆச்சு உனக்கு?
சும்மா போடு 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 மூணு போடு.
ஏய், இதெல்லாம்,
இன்னைக்கு மண்டை போதே என்னவோ வாயை தந்தனும் மொத்த வாய் மேல அடிப்பேன்.
அந்த பாவி பின்னாடி பாரு.
வாய் தரக்கூடாது, வாய் விட்டு ஆட்டம் போல.
டேய் அன்பே,
ஓய் சரி ஓ ஓய்.
இவனை சொல்லி தவறு கிடையாது.
ஆமா.
ஒரு குடும்பத்துல அந்த குடும்ப தலைவன் சரியா இருந்தா அந்த குடும்பமே சரியா இருக்கும்.
ம் குடும்பம் நல்லா இருக்கும். ஆமா ஆமா.
அவன் ஊதாரியா இருந்தா ஊதாரியா தான் போவான் அந்த குடும்பம்.
ஊதாரத்தான் போகும் குடும்பம். ஆமா
ஒரு தலைவன் சரியா இருந்தா தொண்டர்கள் சரியா இருப்பாங்க.
ஆமா, ஊர் நல்லா இருக்கும்.
ஆமா, இவன் சரியா இருந்தா இவன் சரியா இருப்பான்.
அதானே. ஏன்?
சரியான தீர்ப்பு சொல்லுவா.
ஆமா.
யார் தெரியுமா?
யாரு?
சத்துலோக தாழக்கூடியவன் சாமாதரன் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் படைக்கக்கூடியவன்.
ஆ ஆமா. ம்.
நானே தான், நானே தான்.
உனக்கு மொத்த வாய் தரக வேணான்ட்டேன் நான். கம்முன்னு இருந்துரு.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு நேரத்தில் நாரதன் ஓடி வந்தான் இவனிடத்தில்.
ஏய் ஆமாங்க.
தந்தையே, நாரதன் யாரு?
யாரு?
இவனுடைய மகன்
அவன் புள்ள தான் கொட்டைக்காளிக்கு.
ஓடி வந்தான் கலகம் செய்வதற்காக.
ம் ம் ம்.
தந்தையே, இந்த உலகத்தில் படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வருகிறீர்கள் நீங்கள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
ஆமாம். ஆ கிடையாது.
படைத்தல் இருந்தால்தான் அழித்தலுக்கு வேலை.
ஆமாம்.
அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகத்திலே உயர்ந்தவர் நீங்கள் தான் என்று எடுத்துரைத்தான் நாரதன்.
ஆ அதானே.
அதை ஆணவம் கர்வம் தலையேறிச்சு.
இல்லை இவன் பேசுறான்னா பைத்தியக்காரனா இல்லை லூசுன்னு நினச்சிக்கிறியா இல்லை மென்டலு நினச்சிக்கிறியா?
ஐயா
மொத்த ஒரு நல்லா வாங்கினியா? உம்மால வாங்கினியா?
ஐயா, என்னுடைய பெருமை சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆ ஆமாம்.
அடுத்தவங்க பெருமை சொன்னாதான் அது நல்லது. ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் சொல்ல சொல்லதான் அனைவருடைய மனசுல பதியும், அதனுடைய பெருமை அதிகம்.
ஆ
அது போல இல்ல பொய் சொல்லப்பா, என்னுடைய பெருமை சொல்றாரு, அதனால நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
உன் போயிட்டு தான் காது மஞ்சுங்குது. ம் சரி உக்காரு கேளு உக்காரு. அவன் நிற்க முடியாது உக்காரு. இல்லை வேலை 40 வாட்டி இறங்குறாங்க. ஆறுலேருந்து வரதுக்குள்ள 30 வாட்டி எங்கங்க ஸ்டாப்பிங் நிற்குதோ அங்கங்கெல்லாம் ஒன்று போச்சு ஒன்று போச்சு ஒன்று போச்சு. இருக்கிற தேவடியா பையன் வீட்டில் படுக்க வேண்டியது தானே, எதுக்கு ஆட்டாட வரணும்? ஆ
ஏண்டா டேய், அவர் வயசுன்னா ஒரு அனுபவம்னா
அது சொந்த பெரியப்பா.
டேய் யாரா எம்மா நேரம் நின்று வந்து வேக்காடா இல்லை வண்டியில அந்த கம்யூனிட்டி ஏசி போடுறாங்க போறான் அண்ணாமலா. எம்மா காஞ்சியா இருக்கியா? ஒரு ஏர் கூலர்ல உள்ள வைக்கிறதுல பூய்க்கமாக்குதியா? அங்கே பூய்க்கமாக இங்கே வந்தாலும் பூய்க்கமாக்குது. ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்?
அதுக்கு நீ வீட்டுல வந்து தூங்க வேண்டியதானே?
அப்படிதான் கொட்டா காட்டுவாங்க. உள்ள ஒரு ஏசி கீசி போடுறதா?
பண ரஜா, ரஜா நீ எங்க உட்காந்துக்கிற?
நான் பின்னால் உட்காந்துக்கிறேன்.
அங்க போய் முதல்ல பேன் வச்சுட்டு வாங்க.
ஏ பேனு வச்ச பேனு பா, சுத்துற பேனு
அருமையான மேடை, அற்புதமான மேடை.
சூப்பர்.
மொத ஆடும் போது எல்லாம் பூசு வேலை செய்யாம ஏதோ கஷ்டப்பட்டு ஆடணும்.
ஆமாம், பிரமாதமாகுது.
இந்த வருஷம் எல்லாம் அழகா போட்டுருக்காங்க. இதை விட உனக்கு என்னடா வேணும்?
உள்ள ஏசி போடணும், வேக்காட்டாகுது.
ஏசி போடணுமா? சம்பளத்தை வாங்கி காலில் வாங்கிட்டியா?
ஏ
முதல்ல
யானை ஓடுது, ஆனால் வேக்காடை தங்குது. என்ன பண்ணுறது சாமி?
டேய் உணர்வாகட்டும்.
விடு.
உழைப்பில்லாமல் ஊதியம் கிடையாது, உழைப்பைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்.
ஆமாம், ஓகே. ம்
அந்த நேரத்தில் பிரபலாகப்பட்டவன் ஆணவம் கொண்டு ஓடி வந்தான்.
ஆ ம்
அந்த வைகுந்த வாசன் அரிமாய கண்ணனுக்கு இவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது.
என்னண்ணே?
இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நான் தான் என்று இருவரும் என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆமாம்.
வாக்குவாதம் போட்டுக்கொண்டு கைலாயத்தினாலே சென்றார்கள்.
ஆ யாரு?
யாரிடத்தில்? படியடைக்கும் தொழிலை மேற்கொண்டு வரக்கூடிய மூர்த்திக்கெல்லாம் முதல்வர் விளக்கக்கூடிய முக்கிய உடைத்த பரம்பொருள் ஈஸ்வரனை தேடி போனாங்க.
ஈஸ்வரர் பரம்பொருள் யா ஆ
ஏன், எதற்காக? இந்த உலகத்தில் உயர்ந்தவன் நான் தான் என்று சொல்வதற்காக.
ஓஹோ.
அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் ஈஸ்வரன் என்ன உரைத்தான்? அண்டே சராச்சரமா இருக்கின்றான். என் ஜடாபாகத்தில் என் பாதத்தில் யார் ஒருவர் பார்த்து விட்டு வருகிறார்களோ அவர்களே இந்த உலகத்தில் மும்மூர்த்தியில் ஒருவர் என்று உரைத்தார்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
பெரியவன் என்று உரைத்த உடனே இவன் என்ன செய்தான்?
ஆ ஆ
அன்ன பற்றி மீது அமர்ந்து ஆகாயவனமாக மேல் நோக்கி சென்றான்.
மேலே.
ஆமாம், அந்த வைகுந்தவாசன் வெண்பன்றி அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி சென்றான்.
ஆ பண்ணி கியா.
பூமி தோண்டிட்டே போறான்.
ஆ ஆ
ஆமாம், இவன் செல்ல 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 அந்த ஜடாபாகப்பட்டது வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ஆ போகிறது.
செல்ல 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 வளர்ந்து கொண்டே செல்கிறது.
எஸ்.
அந்த நேரத்தில் கங்கையில் இருக்கக்கூடிய அந்த கங்கையாகப்பட்டவள், சிரத்திருக்கக்கூடிய கங்கையாகப்பட்டவள் அந்த தாழம்பூ அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா, அந்த தாழம்பூ தட்டிவிட ஒரு தாழம்பூவாகப்பட்டது பூலோகத்தை நோக்கி ஓடி வந்தது, பூமியை நோக்கி.
ஆ ம் ஆ ஆ ஓ, ஓடி கொண்டு வந்தது.
இவன் பார்த்தான், யாரு இந்த பிரம்ம தாழம்பூவே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கின்ற நேரத்தில் நான் ஈஸ்வருடைய சிரத்திலே அலங்கரிக்கக்கூடிய தாழம்பு கங்கையாகப்பட்டவள் தட்டிவிட கீழ் நோக்கி வருகிறேன் என்று உரைத்தது தாழம்பு.
ஆ யாரு? பிரம்ம. ம் ம்
அப்படி என்றால் அந்த ஜடாபாகத்தை காண்பதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று இவன் கேட்டான்.
ஆ ஆ
எவ்வளவு தூரம் இருக்குதுன்னா இவன் கேட்டான்.
எவ்வளோ? ஆ ஆ
அதுக்கு தாழம்பு எடுத்து உரைத்தது, இதுவோ பல யுகங்கள் கடந்து வருகின்றேன், அதை பார்ப்பதற்கு பல யுகங்களாக சொன்னான்.
வருகின்றேன். ஆ ஆ
தாழம்பு உரைத்தது. என்ன செய்தான்? ஓடி வந்தான். தாழம்புவே, எனக்கு நீ ஒரு பொய் சாட்சி சொல்ல வேண்டும்.
பொய் சாட்சி.
என்னவென்று?
ஆ
ஈஸ்வருடைய ஜடாபாகத்தை கண்டுவிட்டேன் என்று ஒரு பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று இவன் உரைத்தான்.
எஸ்.
இவன் வார்த்தையை கேட்டு தாழம்புவும் சரி என்று உரைத்தது.
ஆ
தாழம்பு இவனும் ஓடி வந்தான் ஈஸ்வரன் இடத்துல.
ஆ
சுவாமி, உங்கள் ஜடாபாகத்தை நான் கண்டுவிட்டேன் என்று எடுத்துரைத்தான்.
ஆ ம் ஆ
அதற்கு சாட்சி யார் என்று கேட்கும் பொழுது தாழம்பு என்று கூறினான் இவன்.
தாழம்பூவே ஏன் ஜடாபாகத்தை பார்த்தாரா என்று கேட்கும் நேரத்தில் ஜடாபாகத்தை பார்த்தார் என்று எடுத்து உரைத்தது தாழம்பூ.
ம்.
ஈஸ்வரனுக்கு கோபம் பிறந்தது. ஏன் தாழம்பூவே எப்போது பொய் வார்த்தை உரைத்தாயோ எந்த ஒரு நல்ல விசேஷத்திற்கும் எந்த பூஜைக்கும் நீ பயன்படாம போக கிடவது.
ஏய். ம். சாபம்.
அது மட்டும் கிடையாது, நீ இருக்கக்கூடிய இடத்தில் கொடிய நாகம் குடியேற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
சாபம் கொடுத்தாரு.
இவனுக்கு என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன?
அரே பிரம்மா, எப்போது பொய் வார்த்தை உரைத்தாயோ ஆகினால் இந்த உலகத்தில் உனக்கு தனித்தது ஒரு ஆலயமே இல்லை என்று சாபத்தை கொடுத்தான்.
சாபம் கொடுத்தாரு.
பிரம்மனுக்கு ஏன்னா கோவில் இருக்குதா?
ஒரு எந்த இடத்துலையும் கிடையாது.
அப்பேற்பட்ட சாபத்தை பெற்றவன் இவன் சொல்லிலாம் ஏறி ஆகுமா?
ஆ. ஏறுவாமா.
கருத்துல விலகிட்டு அரைடா பாதாள
சுவாமி,
இனிமே என்னுடைய தங்கை இந்த வைகுந்தம் வரவே மாட்டாள்.
நிச்சயமாவா?
ஆமா,
எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா கேட்ட உடனே.
கோபத்தோடு சென்றிருக்கிறாள்.
காற்றில் ஆடும் மாலை என்ன பெண்மை என்றதோ,
ஆடு மாலை பெண்மை என்றது
காற்றில் ஆடும் மாலை என்ன பெண்மை என்றதோ, காதல் மொழி தானே என் வாழ்க்கை, இதழுடன் இதழாடே இளமையில் நடமாடே நினைத்தால் போதும்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
ஊடை கொண்ட பெண்மை ஊடல் கொண்ட பெண்மை தனியாற்றில் உள்ளதோ, ஊடல் கொண்ட மங்கை இந்த மருகில் வந்ததோ, என்னது விளையாட்டு கதை சொன்னவன் முடிவில்லை, இரவும் பகலும் இல்லையா, இறைவன் மர்மமும் இல்லையா.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உள்ளமதில் உன்னை கொடுத்தேன்.
நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரே இரைச்சல் என்னவென்றே தெரியவில்லையே.
ஓ வைகுந்த வாசல் ஏறியே, வைகுந்த வைகுந்த வாசல் ஏறியே.
பூவரச பூவரச பூவ. அடா அடா அடா.
உங்க அம்மா தாலியா
நான் உல நேரம் தேடி இருந்தேன்டா. மாட்டான் பாரு.
பாய்ங்க, நானா பாய் பாய்.
உடம்பாட்டில போறத கும்பிட்டாங்கடா.
ஏய், என்னடா அடிக்கிட்டியா?
நீ ஏன்டா வந்த?
ஏண்டா இது என்ன வழியல் comedy ஓடிங்குதா?
எவனோ
என்ன
போட்டுவான் அப்படியே.
எவ்வளவு வேகமா வர்றேன் நானு?
உங்களை தேய்ச்சி தேய்ச்சி வேர் ஊத்துது.
ஓ, நேத்துக்கு வானே தெரியல, ஆளே காண பின்னால. நான் பாட்டு ஓடிட்டு இருக்கிறேன்.
நான் தான் உன் பின்னாடி வரேன்.
நீ என் பின்னாலே வந்த, ஆடா நீ முன்ன போறது, நான் பின்னாலே ஓடிக்கிறேன்.
டேய், வந்திருப்பது எந்த இடம்?
ஒட்டம்பட்டு ஒட்டம்பட்டு வந்துக்கிறேங்க. ஏய், ஒட்டம்பட்டு தானே வந்துக்கிறான்.
டேய், வந்திருப்பது வைகுந்தம்.
ஆ வைகுந்தா.
அந்த வைகுந்த வாசல் கரிமுஞ்சி சோதா பையன் வேதா பையன் எங்க இருக்கிறான் பார்.
ஏ ஆமா. ஆ இதோ பார்த்துட்டு வர்றேன் ஐயா.
அடே கருக்கோ,
சொல்றா புடுக்கா அச்சி கீடா டவுசரு பாரு.
என்னத்தா?
ஏன் சாமா?
நான் உன் சாமாம்பா, நான் உன் சாமாம்பா.
பித்தளை சாமா. எஜமா, நீங்கள் வந்திருப்ப தெரிந்திருந்த மாணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
டேய் எஜமான், அப்படியா?
ஆமா.
டேய், நான் வந்திருப்பதாக தெளிவாக கூறிவிட்டு வா.
அவ்வளவுதானே? பாரு, என்ன பார்த்த உடனே மிரள போறான் பாரு. வா. ஓ இவ்வளவு நேரம் ஏற லாக் ஆயிருந்து இப்பதான் லாக் எடுத்துங்க, இப்பதான் ஃப்ரீ ஆச்சு.
கருமத்தை டேய், என்னை பற்றி பெருமையாக தெளிவாக வீரமாக
ஆ ஆ ஆ. ஏய், நான் என்ன கடவுள் மாடா? என்ன சொம்பியா தந்து கோமி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிறா? ஏய் வாயா போராட்டம். ஐயா சாமி, ரெண்டு கண்ணு தெரியாத ஐயா, பழைய சோறு இருந்தா போடுங்க ஐயா.
சோறுந்தா போடுங்க ஐயா.
ஐயா சாமி, அதேதான் அதேதான். என்ன ஐயா
பிச்சை எடுக்க வந்துக்கிறோம் நம்ம மாடையா.
அருகுது ஐயா, அருகுதா?
ஏண்டா?
பிச்சைக்காரன் வந்துக்கிறான், ஏந்து வருவான், அப்படியே மென்னி பிடிச்சிக்கலாம்.
ஓ டேய், அடடா, என்ன யோசனை என்ன யோசனை.
ஆ என்ன ஆ பின்னா நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்யுது பார்.
டேய் கை கூட கிட்னியா? அப்ப இங்க இருக்கிறது மாத்தி மாத்தி வச்சுக்கிறாங்க.
இங்க மூளை,
டேய், இங்க இருக்கிறதால அவன் மூளை, இங்க இருக்கிற கிட்னி.
ஏய் இங்க கிட்னி, இங்க மூளை. ஆ இந்த மாசம் மாத்திட்டாங்களா என்ன?
டேய் டேய் டேய், உன்னை நான் பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
ஆ முடிஞ்சு வரல ஆட்டு பாராட்டுங்க பாராட்டுங்க.
என்னத்தா மாடையா? டேய், பகவான் கிடைச்ச உடனே உன்னை போட்டு கசகசா.
ஆ ஆமா, கசகசா கசகசா
டேய், என்ன போட்டா? என்ன ரத்தா? என்னடா ஸ்டார்டிங் காயிலா?
கசகசா ஸ்டார்டிங் காயில். ஆமா.
கசகசவா?
ஆ
ஸ்டார்டிங் காயில் எனக்கு ஒண்ணுமே புரியலடா. டேய், தெரியலையே.
பாய் தெரியாத உனக்கு? ஐயோ, இப்பெல்லாம் கிடைக்கிறது அரு பொருளா இருக்குது ஐயா.
ஐயோ,
போலீஸ் ரைடு வேற. ஆமா, கடையில போய் அனாவசியமா கேட்க கூடாது சவுண்டா.
அதனால ஓஹோ, எப்படி?
கடைக்காரர்கிட்ட எப்படி கேட்கணும் தெரியுமா? கடைக்கார என்ன தலை அவ்வளவு நேரம் ஆட்டு கேட்பேன், அவ்வளவு நேரம் தலையாட்டினா போலீஸ் வந்துருண்டா.
ஓஹோ, அதனால
ஆ கடைக்கார அப்படின்னு மட்டும் சவுண்ட் இருக்கணும், சரிதானா? கடைக்கார
கடைக்கார.
ஆ ரைட், லைனுக்கு வந்துட்டேன் லைனுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கடைக்காரர் தெரிஞ்சுக்குவார். எடுத்து பப்ளிக்கா தர மாட்டார், ஒரு பேப்பர்ல மடிச்சு கொடுப்பார்.
எப்படி மறிச்சு கொடுப்பாரு?
மடிச்சு கொடுத்த உடனே கடையாண்டியே போடக்கூடாது. என்ன ஆ கடையாண்ட போட்ட உடனே போலீஸ் வரும்.
ஏன்? ஓஹோ,
அதனால கொஞ்சம் தொலைவு வந்து அந்த பேப்பர் பிரிச்சு கடைசிட்டு அந்த பாக்கெட் எடுத்து மூளையா லேசா கடிக்கணும்.
ஏன் நடுமர கீச்சா?
நடுமயத்தில் கீச்சா போல போல கொட்டுண்டா பாய நிறைய கொட்டும்.
ஓஹோ,
மூளையா கீச்சிட்டு சிறிதளவு உள்ளங்கையில் கொட்ட வேண்டும்.
கொட்ட வேண்டும்.
கொட்டி உடனே கட்ட விரலால் நிமிட்ட வேண்டும்.
நிமித்து
அவ்வளோ நேரம் கசகசன்னு கசகன்னு வச்சுக்க மொத்தம் சாரு கீழே போடும். ஒண்ணுமே புண்ணியம் கிடையாது. சேத்தானா என்ன கவுரு கத்துற நிமிட்ற லேசா ரெண்டு உருட்டு அப்படியா.
ஆஹா, உருட்ட வேண்டும்.
ஆமா, உருட்டிய உடனே அதை உருண்டையாக எடுத்து விடு. எடுத்து உதட்டு இழுத்துக்குள்ளே வைக்க வேண்டும்.
எடுத்து வைத்து விட்டு
அரை மணி நேரம் கழித்ததும் அப்படியே கொய கொயன்னு ஆகும். அப்போதுதான் ஆள்காட்டி விரலுக்கு வேலை இருக்கிறது.
என்ன வேலை இருக்கிறது?
ஆமா, ஆள்காட்டி விரலை நோண்டி எடுக்க வேண்டும்.
பிறகு
பக்கத்தில் யாராவது இருந்தால் அப்படியே தொலைக்க வேண்டும்.
ஏண்டா உள்ள வந்து தண்ணி கேட்ட அப்படிதான் முண்டு கொடுக்குறேன் அந்த வரல.
ஆமா, இந்த விரல விட்டு தான் போட்டு தரேன்.
டேய் போய் பார்.
நாராயணா நாராயணா ஓ நாராயணோ, என்னங்க
டேய் இங்க வாடாங்க. டேய் நாராயண பேரை சொல்லாத.
நாராயண பேர் சொல்ல விடுதா?
நாராயணனுக்கு பிடிக்காது.
சரி விடு. கோவிந்தா, ஓ கோவிந்தா,
டேய் இங்க வாடாங்க, இங்க வா. கோவிந்த பேரை சொல்லாத.
கோவிந்த பேர் சொல்ல விடுதா?
கோவிந்த எனக்கு பிடிக்காது.
ஓ கண்ணா கண்ணா கண்ணோ, என்னடா
டேய் வாடா அப்படி. கண்ணன் பேரை சொல்லாத.
ஏய், என்ன ஒரு ஆள் அவன் டவுட்டுக்கு மாணவரே பேர் வச்சு எந்த பேர் தான் சொல்லி கூப்பிடுவாங்க?
கண்ணன் எனக்கு பிடிக்காது. எப்படி கூப்பிட்டு தெரியும்? அழைச்சிட்டு வா அவனை.
அவ்வளவுதானே? பாரு, இப்ப மிரட்டி எழுதி வர போறான்.
யாரு பாணி? யாரு?
யாரா எங்களை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
எதுக்கு வந்த?
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
நாங்கள் தான் ஆம்பளைகள்.
டேய்
ஆம்பளை தானம்பா?
டேய் அவன் யார் என்று கேட்டான்.
ஆமா,
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அதானே வீரமண்ணே பலாத்காரமண்ணே.
எனது வீரம் என்ன? எனது பலாத்காரம் என்ன? எனது ஆற்றல் என்ன? எனது அறிவு என்ன?
டவுசர் கீய போகுது, காலை பிரிக்காத, டவுசர் கீய போகுது.
டேய் எடுத்து கூடுடா.
டேய், வந்திருப்பது யார் என்று தெரிகிறதா?
யாரு? யாரு?
அவர்தான் குண்டாசூரன்.
பண்டாசூரனா?
பண்டாசூரன்.
பண்டாசூரனா? பண்டாசூரன்.
பண்டாசூரன்.
ஆமா
லட்சுமி அரசன் தோன்றி விட்டாரா?
சுவாமி, ஐயோ, என்ன சுவாமி?
சூரனாமே.
பண்டாசுரனா எப்படி வந்திருப்பா இவன்?
யாரால் தோன்றிருப்பார்?
எங்கிருந்து வந்தான்? ஒன்னும் புரியலையே.
டேய்
அதானே.
கேளுங்க சுவாமி, விளம்புங்கள்.
வீரம் வீரம்.
யார் இவன்?
டேய், என்னுடைய மனைவி.
சாமி, இது யாரு? நம்ம சம்சாரமா அது?
நம்ம சம்சாரமா?
உங்க சம்சாரமா அது?
ஆமா.
சேத்தா சேத்தா சாமி.
லட்சுமி
இந்த பண்டாசூரன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வீரத்திலே எப்படிப்பட்டவர்?
எப்படிப்பட்டவன்?
எப்படி?
துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி.
மான்குட்டி.
நான் தானே சொல்றேன், என்ன நான் தானே சொல்லிக்கிறேன்.
ஒரு வீரம்.
என்ன வீரம்? உன் வீரத்தை தான் நான் சொல்லிக்கிறேன், நீ ஏன் முன்ன போற? பின்னால போ.
ஆகட்டும் ஆகட்டும்.
இவர் வீரத்திலே எப்படிப்பட்டவர்? துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி.
மான்குட்டி, புலிக்குட்டி.
புலிக்குட்டி.
காலக்கெல்லாம் வச்சு விடுவேன். சொல்லிங்கிறா, மறுபடியும் மறுபடியும் முன்ன வர. நான் ஒரு ஆறரை பையங்கிறா இல்லையா? ராஸ்கல். பின்னால கலர் வேற வச்சுக்காரு. எதில் விட்ட?
பின்னால கலர் அவனை வச்சுக்க.
வசந்தி எதில் விட்டுக்க?
புலிக்குட்டி.
பதுக்குவதிலே புலிக்குட்டி, பாய்வதிலே சிங்கக்குட்டி, துன்றத்திலே கம்பல்ல இவர் தான் பன்னிக்குட்டி.
சிங்கக்குட்டி.
மீன் குழம்பு சாப்பிட்றாண்டி அம்மா. கிட கிட கிட.
டேய்.